வணக்கம், Galaxy Export Zone, உங்கள் கிருஷ்ணன். எக்ஸ்போர்ட்ல ரவை ஏற்றுமதி பற்றி சில விஷயங்கள் பார்க்கலாம். என்ன சார் ரவை இல்லாமல் ஏற்றுமதி பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ரவை ஏற்றுமதி நம்ம தமிழ்நாட்டிலிருந்தும் சரி மற்ற மாநிலங்களிலும் சரி அதிகமாக EXPORT பண்ணிக்கிட்டு இருக்கோம். பல நாடுகளுக்கு நம்ம அனுப்பிக்கிட்டு இருக்கோம். இது சம்பந்தமான முழுமையான வீடியோ, இதனுடைய குவாலிட்டி, ஸ்ட்ரக்சர் எல்லாமே வந்து எங்களுடைய Galaxy Export Zone YouTube channel இருக்கு, போய் பாருங்க. பல தகவல்கள் கிடைக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ ரவையை பொறுத்தவரை அதனோட சைஸை பொறுத்து நைஸ், மீடியம், லார்ஜ்னு மூணு வகையாக பிரிச்சிருக்காங்க. ஒரு பையர் என்ன மாதிரி சைஸில் கேட்குறாங்களோ அதை நம்ம அனுப்ப வேண்டியது நம்மளுடைய பொறுப்பு. நம்ம இந்தியாவை பொறுத்தளவில் கர்நாடகா, தமிழ்நாடு, மகாராஷ்டிரா மாநிலங்களிலிருந்து ரவை உற்பத்தியும் சரி எக்ஸ்போர்ட்டும் சரி அதிகமாக நடக்குது. எந்தெந்த நாடுகளுக்கு அனுப்புகிறோம் அப்படின்னா UAE, Sri Lanka, Singapore, America, Mauritius, Australia, Thailand நாடுகளுக்கு நம்ம இங்கேருந்து அனுப்பிக்கிட்டு இருக்கோம். குவாலிட்டி ரொம்ப முக்கியம். கஸ்டமைஸ்டு பேக்கேஜிங், பிராண்டிங் பண்ணி அனுப்பணும்னா அதற்கான வாய்ப்பு பல நாடுகளில் இருக்குது. இம்போர்ட் EXPORT லைசன்ஸோட சேர்த்து அப்பேடா சர்டிஃபிகேட்டும் அவசியம். ஸோ இது முடிந்தால் ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு இந்த பிசினஸ் சம்பந்தமான லைசன்ஸ் ப்ராசஸ், ஆலோசனை, பயிற்சி தேவைப்பட்டால் எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. தேவையான விஷயங்களை அனைத்தும் செய்து கொள்ளலாம். நன்றி.